இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு ஏக்கர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே ஊடு பயிராக பண்ணியிருக்கிறேன்.
தென்னைக்குள்ள ஓடு போயிடும்.
தென்னைக்குள்ள ஊடு பயிராக ஒரு ஆயிரம் செடி வச்சிருக்கேங்க. ஆ இந்த காய் தானுங்க.
அளவு இவ்வளோ தான் வருமா அது?
இல்லை, இதோட பெருசாக வருங்க. இப்போ வந்து சீசன் முடிஞ்சுது, அறுவடையெல்லாம் முடிஞ்சது, கடைசி கடைசி அறுவடை.
ஆ
அதனால இப்போ நீங்கள் ஒரு ஒரு மாசம் முன்ன வந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் பூரா காயாக பார்த்துருப்பீங்க. பக்க கடைகள் இதெல்லாம் வந்து கவர் பண்ணிடணும், கட் பண்ணிடணுங்க.
இந்த இலைகள்
கட் பண்ணி மேலே மட்டும் ஒரு ஆறு செடி போகிற மாதிரி, ஆறு கிளைகள் போகிற மாதிரி விட்டுறணும்.
குடை மாதிரி இது அவங்க தான் சொன்னதா?
ஆ கொடை மாதிரி விடணும். அது அவங்க தான் எல்லாம் கற்றுக்கிறது.
என்ன காரணம் அது ஏன் அப்படி
அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அந்த கா பூ வந்து காய் மாறு, காய் வந்து சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு.
கோகோ அப்படின்ற போது இந்த காய் எதுக்கு பயன்படுத்துங்க? அது
இது வந்து சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு பயன்படும். பிரதான மூலப்பொருள் வந்து சாக்லேட்டுக்கு கோகோ கோகோ சீடு.
அப்படிங்களா? பாதிப்படும்.
இதனால பாதிப்புல இதனால வந்து தென்னை மரத்துக்கு இந்த இலைகள் எல்லாம் காய்ஞ்ச சருகுகள் எல்லாம் கீழே விழுந்து இயற்கையை மக்கின உரமா மாறி போயிருதுங்க.
ஆ அப்படிங்களா?
அப்புறம் இயற்கையா மூடாக்கு வந்துருது. மூடாக்கு வரும்போது களைகள் வந்து கட்டுப்படுது.
கட்டுப்படுது. ஓ, அப்போ இந்த மரத்தால இவ்வளோ நன்மைகள் இருக்கு.
நிறைய நன்மைகள் இருக்கு விவசாயத்துக்கு.
டேப்லெட் தான் கொடுக்கணுமா?
பேக்கெட் பேஸ்ட்டை கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் நூற்றம்பது ரூபா கிலோ இருந்தது.
ம்.
அப்புறம் அதுக்கு அப்படியே நூற்றி எண்பது ஆச்சு, இரநூத்தம்பது ஆச்சு, அப்புறம் ஐநூறு ஆச்சு. அப்புறம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வறட்சி ஆனதுனால ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மகேஷுங்க, தாளவாடி காமியான உறவு.
ஆ வணக்கங்க. உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹரிஸ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டுவெல்த்து படிச்சுட்ருக்கேன்.
உங்களுக்கும் விவசாயம் தெரியுமா?
இல்லைங்க, அவ்வளோக்கா தெரியாது.
இப்போ தான் கற்றுட்டு இருக்கீங்களா? விவசாயம் பிடிக்குமா உங்களுக்கு?
அவ்வளோக்கா பிடிக்கும்.
பிடிக்கும் விவசாயம். சரி ஐயா, உங்களை நம்ம பல விதமான பயிர்களை பார்த்தோம். இப்போ வந்து ஒரு புது பயிர், புது பயிரில் பழைய பயிர் தான். நிறைய பேர் இந்த பயிர் பண்ணுறதில்ல, அதாவது கோகோ அப்படின்றது. அந்த பயிரை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா கோகோ பயிரை பற்றி எனக்கும் தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
பார்க்கலாம். சரி சரி சரிங்க.
அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. கோகோ அப்படின்ற போது இந்த காய் எதுக்கு பயன்படுத்துங்க? அது
இது வந்து சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு பயன்படும். பிரதான மூலப்பொருள் வந்து சாக்லேட்டுக்கு கோகோ கோகோ சீடு.
அப்படிங்களா? கோகோ எப்போ நடவு பண்ண ஆரம்பிச்சிங்க?
இது நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சுங்க.
எப்படி தெரிஞ்சு உங்களுக்கு கோகோ இருக்குன்னு எப்படி தெரிஞ்சு உங்களுக்கு?
கொக்கோ வந்து விவசாய வல்லுநர்கள்லாம் வந்தவங்கெல்லாம் இப்போ தென்னை மரத்தில் ஊடு பயிராக பண்ணுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
தென்னந்தோப்பு தேவதைன்னு ஒன்று போயிட்டு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அதில் சொன்னாங்க.
ஆ
அப்புறம் கேட்பரிஸ் கம்பெனிலேருந்து நம்மளை வந்தாங்க.
அவங்களே வந்தாங்களா உங்களுக்கு?
ஆ அவங்கள வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, எப்படி வைக்கிறது என்னங்கிறதெல்லாம் வந்து. அவங்க வந்து பொள்ளாச்சியில் ஆனைமலையில் வந்து அவங்க அலுவலகத்தை திறந்துருக்காங்க.
ம்.
அங்கேருந்து எங்களுக்கு எல்லா இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க பார்த்துங்களேன்.
இது எத்தனை ஏக்கர் இது பண்ணியிருக்கீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு ஏக்கர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே ஊடு பயிராக பண்ணியிருக்கிறேன்.
தென்னைக்குள்ள ஓடு போயிடும்.
தென்னைக்குள்ள ஊடு பயிராக ஒரு ஆயிரம் செடி வச்சுருக்கேங்க.
ஆ இதில் ரகம் எதனா இருக்குங்களா?
என்னங்க ரகம் அப்போல்லாம் வந்து ரகம் இந்த ரகம் தானுங்க எல்லாமே.
ரகம் எதனா இருக்கா அதில்?
அப்போ இப்போ அதாவது இது பற்றி ஒரு ஆராய்ச்சி நிலையம் வந்து கேரளா வச்சுருக்காங்க. இப்போ தே இதில் விவசாய இதில் அவங்க இதில் கொடுத்தா ஆனால் ரகத்து பேரெல்லாம் தெரியல.
அப்படிங்களா? ம்.
இப்போ நிறைய வந்துச்சுங்க. சிடி ஃபார்ட்டின்னு சொல்கிறாங்க, நிறைய ரகங்கள் சொல்கிறாங்க. இப்போ என்ன பேருன்னு தெரியலைங்க. அப்போ பழசு.
இதுதான் இந்த காய். ஆ இந்த காய் தானுங்களா அது?
ஆ இந்த காய் தானுங்க.
அளவு இவ்வளோ தான் வருமா அது?
இல்லை, இதோட பெருசா வருங்க. இப்போ வந்து சீசன் முடிஞ்சுது, அறுவடை எல்லாம் முடிஞ்சது, கடைசி கடைசி அறுவடை.
ஆ
அதனால இப்போ நீங்க ஒரு ஒரு மாசம் முன்ன வந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் பூரா காயா பார்த்துருப்பீங்க. செடி ஃபுல்லா காயா இருக்கு.
இது அப்படி இது சீசன் இருக்கா? எத்தனை தடவை இது?
இது வருஷம் ஓட தானுங்க.
ஒரு தடவை ஆகுது.
ஓ சீசன் முடிஞ்சது முடிஞ்சது.
அப்படி சீசன் முடிஞ்சிச்சுங்களோ? சரிங்க. இப்போ
இனி வந்து பூ வச்சு நீ காய் காய்ச்சும் வருங்க மாதிரி தான்.
சரிங்க, இப்போ கண்ணு கொடுத்தாங்க. கண்ணு கொடுக்கும்போது அவங்க எப்படி நடவு அதை பற்றி அதெல்லாம் சொன்னாங்க.
எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி நட்டிங்க அதை பற்றி?
நடவு வந்து தென்னை மரத்துல ஊடு பயிரா ஒரு பத்தடிக்கு ஒன்று சென்டர்ல ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவு சென்டர்ல வைக்க சொன்னாங்க. ஒரு பத்தடி பத்தடி கேப் விட்டு வைக்க சொன்னாங்க. அந்த கேப்ல வந்து நடவு பண்ணாங்க. அப்புறம் வருஷம் வருஷம் இதெல்லாம் வந்து இந்த கொழுந்துகள் எல்லாம் நிறைய வரும், பக்க கடைகள் இதெல்லாம் வந்து கவாத்து பண்ணிடணும், கட் பண்ணிடணுங்க.
இந்த இலைகள்ல
கட் பண்ணி மேலே மட்டும் ஒரு ஆறு செடி போற மாதிரி, ஆறு கிளைகள் போற மாதிரி விட்டுறணும்.
குடை மாதிரி இது அவங்க தான் சொன்னதா?
ஆஹ் கொடை மாதிரி விடணும். அது அவங்க தான் எல்லாம் கற்றுக் கொடுக்குறது.
என்ன காரணம் அது ஏன் அப்படி குடை
அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அந்த கா பூ வந்து காய் மாறு, காய் வந்து சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு அந்த அந்த தாய் கண்ணுலேருந்து வர்றது, இந்த பக்க கிளையிலேருந்து வர்றது அதிகமாக காய்க்காது. அதுலேருந்து வர்றது அதுல மேலே வரணும் பார்த்துக்கலாம்.
அது குடை மாதிரி வைக்கணும் அப்படின்னா கவர் பண்ணணும் அதுக்கு.
ஆ கொடை மாதிரி வைக்கணும். ஆமாங்க, அதை வந்து கவாத்து பண்ணி இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கவாத்து பண்ணிடணுங்க.
ஆ
கட் பண்ணி வருஷம் வருஷம் வளர்ந்துருங்க.
சரிங்க.
அது தேவையில்லாத இது கிளைகள் எல்லாம் வெட்டினா தான் ஈல்டு நல்லா வரும்,
ம்
விளைச்சல் நல்லா வரும் பார்த்துக்கலாம்.
நீங்கள் சொல்கிற பார்த்தா நம்ம அளவுக்கு தான் வச்சுக்கணும், பெருசாக பண்ணி இருக்கக்கூடாது.
ஆமா, இது ரொம்ப பெருசாகும் போது மடி பூரா கட் பண்ணிடணுங்க. கட் பண்ண ஆ ஆமா ஆமா கட் பண்ணிட்டா மடி வந்துருங்க.
நம்ம அளவுக்கு வச்சுக்கணும், காய் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். சரிங்க. இப்போ இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் வருமா? அதில்
பூச்சி நோய் தாக்குதல் வந்து மாவு பூச்சிகள் தான் அதிகமாக வருங்க. மாவு பூச்சிகள் வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பூக்கள் இருக்கிற இதெல்லாம் உறிஞ்சிரு, பூவை பூரா சேதாரம் பண்ணிருங்க. அந்த காய்களில் போய் உட்காந்துட்டு காய்கள் வளர்ச்சியை வந்து கெடுக்கு. அது மாவு பூச்சிக்கு வந்துங்க நாங்கள் அந்த எறும்பு இருக்கு, எறும்பு அதிகமாக எறும்புக்கு வந்து ஒரு மருந்து அடிப்பவங்க, அதுக்கு பேர் என்னமோ நல்ல மருந்துங்க பேர், மோனோகோட்டா பசுரோட அடித்தோம்.
அதுக்கு என்ன வேலை வேலைகள் பண்ணுறீங்க?
அப்புறம் அதுக்கப்புறம் வேற மருந்துகளெல்லாம் அடிச்சோம் பார்த்துக்கோங்களேன்.
அது இயற்கை மாதிரி இயற்கை மாதிரி தான் செயற்கை.
ஜம்ப் ஜம்ப்னு ஒரு ம மருந்து இருக்குது, ஜம்ப்.
அது ஏன் இயற்கை நீங்கள் முயற்சி?
அது செயற்கை தானுங்க. இயற்கைக்கு வந்து என்னன்னு தெரியலையே,
ஏ அவங்க கேட்பரி கம்பெனி எதுவும் சொல்லலையே அவங்க
அவங்க வந்து சொல்லலைங்க. இது வந்து அந்த மருந்துனா நாங்கள் அதிகமாக அடிக்க மாட்டோம், மருந்தை யூஸ் பண்ண மாட்டோங்க.
ம்
ரொம்ப அதிகப்படியான விளைச்சலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னா தான் யூஸ் பண்ணுவோம்.
யூஸ் பண்ணீங்க நீங்கள். அது நீங்கள் உபயோகப்படுத்துறது அதிக வேகமாக
இல்லை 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 ரொம்ப வீரியம் ரொம்ப கம்மி.
எப்படி சொல்கிறீங்க? அதை நீங்கள் ஆலோசனை யாருன்னா கேட்டீங்களா?
அது அதனால அவங்க ஆலோசனை சொல்லிடுவாங்க, ஒரு ஒரு லிட்டருக்கு இவ்வளோ கிராம் கலங்கன்னு சொல்லி. அது நான் இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கவே மருந்து அடிக்கல, பாதிப்பு இல்லை. மழை பெஞ்சுனா பாதிப்பு குறைஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம், மாவு பூச்சி பொறுத்தவரைக்கும் மழை பெஞ்சதுனால அது பாதிப்பு குறைஞ்சிடும்.
ஆ மழை பெஞ்சுனா மாவு பூச்சி அதே குறைஞ்சிரும். அப்புறம் இந்த எறும்புகள் இருக்கிறனால மாவு பூச்சி குறைச்சிரும்.
ம் ஆமாம், எறும்புகளும் வந்து தின்னுடும்.
ஆ குறைச்சிரும்.
கரெக்ட் தான்.
அதனால வந்து உங்களுக்கு அது இயற்கையாகவே ஒன்று அழிக்கக்கூடிய ஒன்று சக்தி இருக்குது. அப்புறம் அதையும் மீறி வரும்போது நமக்கு அப்புறம் கடைசி நேரத்துக்கு யூஸ் யூஸ் பண்ணி தாக்கணும் பார்த்துக்கோங்களேன்.
சரி, இதுக்கு உரம் எப்படி கொடுக்கணும் அவங்க எதனா சொன்னாங்க?
உரம் வந்து அவங்க வந்து இயற்கை உரங்கள் தான் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. நாம மாட்டுச்சாணி இதெல்லாம் நாங்கள் தென்னை மரத்துக்கு போடுவோம்.
ம்
தென்னை மரத்துக்கு பாக்கு மரத்துக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது இதுக்கும் அப்படியே கொஞ்சம் விட்டுருவோங்க.
இதுக்கும் தனியாக எதுவும் பண்ணுறது இல்லை. அப்போ நீங்கள் தென்னை மரம் பண்ணும்போது இது பண்ணிக்கலாம்.
இதுக்கும் தனியாக ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆ கொஞ்சம் பண்ணுவோங்க, அவ்வளோதான். தென்னை மரத்துக்கு ஒரு ப அஞ்சு கிலோ பத்து கிலோ வைக்கிறேன், இதுக்கு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வைப்போம், அவ்வளோதான்.
இப்போ தண்ணி பாய்ச்சறதும் அதுக்கு பாயும் போது அப்படியே பாய்ச்சிடும்.
அது பாயும்போது ஒட்டுக்கா ஒரே ட்ரிப்ல இரிகேஷன்ல வந்துருங்க.
அதனால மகசூல் தென்னை மகசூல் எதுவும் பாதிக்கலாம் படுறது
தென்னை மரத்துக்கு இதுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லைங்க.
இதனால பாதிப்பு
இதனால பாதிப்பு இல்லை. இதனால வந்து தென்னை மரத்துக்கு இந்த இலைகள் எல்லாம் காஞ்ச சருகுகள் எல்லாம் கீழே விழுந்து இயற்கையை மக்கின உரமா மாறி போயிருதுங்க.
ஆ அப்படிங்களா?
அப்புறம் இயற்கையா மூடாக்கு வந்துருது. மூடாக்கு வரும்போது களைகள் வந்து கட்டுப்படுது.
கட்டுப்படுது. ஓ, அப்போ இந்த மரத்தால இவ்வளோ நன்மைகள் இருக்கு கொக்கோவால.
நிறைய நன்மைகள் இருக்கு விவசாயத்துக்கு.
ஆ
தென்னை மரத்துக்கு வந்து நல்ல களை பிரச்சனைகள் வந்து ரொம்ப குறையுது பாத்துக்கங்களேன். களைகள் பிரச்சனை.
இப்போ அறுவடை அப்படின்னும் போது எப்படி இது எப்படி எந்த இதில் அறுவடை பண்ணணும்? அறுவடை பண்ணிட்டு என்ன பண்ணீங்க?
அறுவடை வந்து நாங்க கொக்கி வச்சிருக்கோங்க. நம்ம வே வேலையாட்கள் இருக்கிறாங்க வந்துங்க, அந்த காயை அப்படியே பிச்சு எடுத்து கொண்டு போய் வீட்டில் ஒரு ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம குடோனில் அப்படியே வச்சிருவோங்க.
எப்படி பச்சை இந்த கலரில் அறுவடை பண்ணணும்?
இல்லை இந்த மாதிரி சிகப்பு கலராக வரணும்.
இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வந்தால் தான்.
மஞ்சள் கலராக சிகப்பாச்சுன்னா இது வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குன்னு அர்த்தங்க. இதை வந்து பறிச்சு கொண்டு ரெண்டு நாள் வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த காயை வந்து ரெண்டா வெட்டி அதுக்குள்ள இருக்கிற இதில் கொக்கோ பீன்ஸ் எடுத்து ஒரு பெரிய இப்போ கூடையில வந்துங்க சேமிச்சு வைக்கணும்.
ம்
சேமிச்சு வைக்கும்போது அதுல இருக்கிற அந்த அந்த சதை வந்து மூடி இருக்கு, அந்த பீன்ஸ் வந்து மூடி இருக்கு. அது ஒரு ரெண்டு நாள் ஆகும்போது அந்த சூடுக்கு நொதி பொருளாகி சுத்தமான வலிஞ்சிரு, இயற்கையாகவே வலிஞ்சிரு.
ஓ,
அதுக்கப்புறம் நம்ம காய போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா வெயில்ல காய போட்டு நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் கொண்டு போய் மார்க்கெட்டில் வித்துடலாங்க.
எங்க கேட்பரேட்டு தான் கொடுக்கணுமா?
பேக்கெட் பேஸ்ட்டை கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் நூற்றம்பது ரூபா தான் கிலோ இருந்தது.
ம்
அப்புறம் அதுக்கு அப்படியே நூற்றி எண்பது ஆச்சு, இரநூத்தம்பது ஆச்சு, அப்புறம் ஐநூறு ஆச்சு. அப்புறம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வறட்சி ஆனதுனால ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு.
கிலோ ஆயிரம் எடுத்துக்கலாம், அவங்களே எடுத்துக்கினாங்க.
ஆ கிலோ ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு. அவங்களே எடுத்துட்டாங்க.
இது பண்ணால் அவங்ககிட்ட தான் கொடுக்கணும், எதனா ரூல்ஸ் இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க, நாம யாருக்கு வேணா கொடுக்கலாம்.
யார்கிட்ட வேணா கொடுக்கலாம்
ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க நல்லா விவசாயிக்கு நல்லா உதவி பண்றாங்க, நல்லா இதை பத்தி ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. கண்ணு வந்து குறைஞ்ச விலையில பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க ஒரு கண்ணு.
அப்படிங்களா?
ஆஹ் அவங்க கிட்ட வெளியே தனியார்லாம் போனீங்கன்னா நர்சரியில் ஐம்பது ரூபா நூறு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
அவங்ககிட்ட அவங்க கிட்ட வாங்குற அவங்களே கண்ணு கொடுத்து பராமரிப்பு, அதுக்கு தேவையான உரங்கள்லாம் உரங்கள் வழிகாட்டுறாங்க.
அவங்களே கண்ணு கொடுக்குறாங்க. உரங்களும் நம்ம வாங்கிக்கணும். அவங்க வழிகாட்டுறாங்க, இந்த மாதிரி உரங்கள் எல்லாம் போடுங்கன்னு சொல்லி நம்ம கையேடு புஸ்தகம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி பராமரிக்கிறேன்னு சொல்லி. அப்புறம் நல்ல விலைக்கு அவங்களே எடுத்துக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு உடனே அது பணமும் கொடுத்துட்றாங்க, அப்பவே பேங்க்ல போட்டுறாங்க.
இப்போ சாதாரணமாக எவ்வளோ விலை போகுதுங்க?
இப்போ வந்துங்க நானூற்றம்பது ரூபாய்க்கு போகுது கிலோ.
நானூற்றம்பது நல்லா விலையாது.
நல்ல விலை, நல்ல விலை.
எவ்வளோ இதுக்கு? எத்தனை மரம் வச்சுருக்கீங்க இது?
இது வந்து இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரம் இருக்குதுங்க. ஒரு மரம் வந்து அதிகபட்சமாக ஒரு ரெண்டு கிலோ வருங்க.
காய்ஞ்சது அது
பீன்ஸா கொக்கோ ஆ காஞ்ச பீன்ஸ் ரெண்டு கிலோ வரும் ஒரு மரத்துக்கு.
கா காஞ்ச பீன்ஸ் சொல்றீங்களா? ஒரு அப்போ ஒரு மரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோங்கிறது ஒரு மரத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஒரு மரத்துக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும். சரி, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ வருமானம் எடுக்கிறீங்க இந்த கொக்கோவால்?
கொக்கோவால வந்துங்க, கொக்கோவுக்கு வந்து ஒரு வருஷம் ஒரு மரத்துக்கு ஒரு நூறுரூவா உரச்செலவு போச்சுனாலும் ஆள் கூலி எல்லாம் இருக்குதுங்க.
ம்
இதெல்லாம் ஒரு இப்போ எப்படி இருந்தாலும் ரெண்டு கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிலோ செலவுக்கு ஒதுக்கிருங்க நம்மளுடைய பராமரிப்பு செலவு.
ம்
ஒரு கிலோ மிச்சமாகும் விவசாயிக்கு.
ஒரு மரத்துக்கு ஐநூறுரூவா நிற்கும்.
ஒரு ஐநூறுரூவா நானூறுரூவா நிற்கும், நானூறுரூவா கண்டிப்பாக நிற்கும்.
ஐநூறு நானூறுரூவா ஒரு மரத்துக்கு நிற்கும். அப்போ இது கொக்கோ வந்து ஒரு முறை லாபகரமான பயிர் தான்.
இல்லை விவசாயத்துக்கு வந்து தென்னை மாதிரி இது மாதிரி தோப்புகளுக்கு ஊடு பயிராக பண்ணுறதுக்கு மிக லாபகரமான விவசாயம் வந்து கொக்கோன்னு என்னுடைய கருத்து.
கண்ணு பத்து ரூபா தான் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், கைடிஸ் கொடுக்குறாங்க,
அது மட்டும் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளை அவங்களே வாங்கிக்கிறாங்க, நல்ல விலை கிடைக்கும்.
வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து நல்ல இயற்கை உரங்கள் கிடைக்குது.
இயற்கை அதோட தலைகள் வந்து இயற்கை உரமாகுது.
அந்த தலைகள் வந்து இயற்கை உரமாக மாறிக்குது.
இவ்வளோ நன்மைகள் இதில் இருக்கு.
இவ்வளவு நன்மைகள் நிறைய இருக்கு.
இது தென்னை மரத்தில் மட்டும்தான் பண்ண முடியுமா அந்த கோகோ?
ஆமாங்க, ஏன்னா தென்னை மரத்துல இடைவெளி ஜாஸ்தியா இருக்குது உங்களுக்கு. பாக்கு பாக்கு மரத்துல வைக்க முடியாது. பாக்கு மரம் எட்டு கட்டு தான் இருக்குது.
ஆ
அதுல வந்து வைக்க முடியாது பாக்கு தோப்புல. தென்னை மரத்து தென்னந்தோப்புல வச்சீங்கன்னா ரொம்ப.
அந்த நிழலுக்கு தான் அது நிழல் வேணும்.
ஆமா ஆமா, நெகிழ் வேணும், நெகிழ் ஊடு பயிரை தான் பண்ண முடியும்.
ஐம்பது சதவீதம் நிழல் வேணும். தனி பயிரை பண்ணணும்.
தனி பயிரை பண்ண மாதிரி எனக்கு தெரியலிங்க. நீ வேற எங்கேயாச்சும் வெளிநாட்டுல இது பண்ணியிருக்காங்களாமா தெரியல.
ஒரு பயிரை பண்ணால் அப்போ தென்னை விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஊடு பயிரை பண்ணா விவசாயத்துக்கு நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பா வரப்பிரசாதம்.
சரிங்க
மற்ற பயிர்களோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல பயிருங்க. விவசாயத்துக்கு எந்த தொந்தரவும் இல்லாத பயிர். ஒரு நோய் நொடி எது எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப அருமையான நல்ல பயிர்.
சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயம் பகிர்ந்துட்டீங்க. எனக்கு கொக்கோன்றது எனக்கே வந்து புது பயிர் தான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க, பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க.
நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற சாக்லேட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான் அது.
இது சாக்லேட் மட்டும் தான் உபயோகப்படுதுங்க.
எனக்கு தெரிஞ்ச சாக்லேட்டுக்கு தான் போதுங்க, மற்றதெல்லாம் எதுக்குன்னு தெரியல எனக்கு.
சரிங்க. நான் கேட்க நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.